வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டு மீட்புப் பணிகள் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பா என்னப்பா ஒரே மழையா வேற இருக்குது, நிலச்சரிவா வேற இருக்குது. பா ஜகீர், சீக்கிரம் பள்ளிவாசல் அலௌன்ஸ் பண்ணி எல்லாத்தையும் வர சொல்லுப்பா.
நான் சொல்றேன் பாய். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
என்ன இப்போ பாங்க தொழுவ நேரமே கிடையாது, இப்போ பாங்க சொல்கிறாங்க.
நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. அனைவரும் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுங்கள். இடம் இல்லாதவர்கள் பள்ளிக்கு வாருங்கள், ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
லட்சுமி, சுரேஷ், சீக்கிரம் எந்திரிங்கம்மா, சீக்கிரம் எந்திரிங்க, வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, ஓடி ஓடி வாங்க. கடவுளே என்னை எப்படியாவது காப்பாத்த. ஐயோ எங்க போறோன்னு தெரியலையே. கடவுளே கடவுளே, எல்லா பக்கம் ஒரே தண்ணியா இருக்கே, எங்க போறதுனே தெரியலையே.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
பள்ளிவாசல் பக்கம் போயிருவோம்.
அல்ஹம்துலில்லாஹ், நல்ல வேளைக்கு மைக்கில் அனௌன்ஸ் பண்ணீங்க பாய். எல்லா மக்களும் சேஃப்டியாக வந்து சேர்ந்துட்டாங்க. இறைவனுக்கே எல்லா புகழும்.
அல்ஹம்துலில்லாஹ்.
பள்ளிவாசல் வரைக்கும் வந்துட்டோம். உள்ள விடுவாங்களா என்னன்னு தெரியலையே. வெளியே வேற மழையா வேற இருக்க.
யார் அது வெளியவே எட்டி பார்த்துட்டு இருக்குது? அண்ணே ஏன் தயங்கிட்டே நிக்கிறீங்க? உள்ள வாங்க. இது இறைவனோட வீடு, எல்லாரும் வரலாம்.
ஆ கவலைப்படாதீங்க, சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எல்லோரும் சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
என்ன எல்லா மதத்துக்காரங்களும் ஒன்றா உட்காந்துருக்காங்க. இந்த பள்ளிவாசல் வரக்கூடாதுன்னு கையெழுத்து வாங்க வந்தாங்க.
ஏப்பா பாஸ்கர், ரொம்ப நாளாக மனு கொடுத்துட்ருக்கோம், ரோடே போட மாட்டேங்கிறாங்களே.
ரோடெல்லாம் போட மாட்டாங்க, பள்ளிவாசல் வேணால் கட்டுவாங்க.
என்னையா சொல்கிற? ரோடு கவர்மெண்ட் போடுறதுயா?
ஆனால் அதெல்லாம் விடு, நம்ம ஏரியாவில் பள்ளிவாசல் வந்துச்சு அப்படின்னா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு தொல்லை பண்ணுவாங்க. நிம்மதியாகவே இருக்க முடியாது, பெரிய தொல்லையாக இருக்கும்.
அஞ்சு நிமிஷம் சொல்ல போகிறாங்க, இப்போ என்னன்ற?
அஞ்சு நிமிஷம் அப்படின்னாலும் என் தூக்கம் கெடுதுல. பேசாம பஞ்சாயத்து போர்டில் சொல்லி பொதுமக்கள்லாம் கையெழுத்து வாங்கி இந்த பள்ளிவாசல் கட்ட தடுப்போம்.
சரி சரி, செல்வா வீடு அங்கே இருக்கு, வா கையெழுத்து போயிட்டு வாங்கி திரும்புவோம்.
லட்சுமி அம்மா, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டியா? என்ன சொல்லி கொடுத்தாங்க?
செல்வானே, பஞ்சாயத்து போர்டிலேருந்து வந்திருக்கோம், எப்படி இருக்கீங்க?
பாஸ்கரண்ணா, என்ன இந்த பக்கம்? சொல்லியிருந்தா பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கே நான் வந்திருப்பேனே.
நம்ம வீட்டுக்கு வரக்கு என்னப்பா இருக்கு?
அட ஒன்றும் இல்லை செல்வானே, நம்ம பகுதியில் ஒரு கட்டடம் கட்டுறாங்க, அது விஷயமா பேசி போகலான்னு வந்தேன்.
என்ன நிதி உதவியா? கொடுங்க, படித்து பார்ப்போம். ஐயா, எங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கட்டடம் கட்டுகின்றனர். அது ஒரு முஸ்லீம் பள்ளிவாசல் என்று அறிந்தோம். கட்டடம் கட்டி முடித்தால் அங்கு பயன்படுத்தப்படும் ஒலிபெருக்கி எங்கள் பிள்ளைகளை படிப்பதற்கு சிரமத்தை உருவாக்கும். எனவே அந்த கட்டடம் கட்டுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
என்னையா பரிச்சிக்கா படிக்கிற, டக்குன்னு கையெழுத்தை போட்டு விடு.
என்ன பாஸ்கர் அண்ணா, டீ எதுவும் சாப்பிட்றீங்களா? வீட்டில் பஜ்ஜி இருக்குது, என்ன புழிஞ்சு தரதுக்கு பேப்பர் தரேன், இந்தாங்க புழிஞ்சு சாப்பிடுங்க.
செல்வா, அந்த பாய்யை கூட சேர்ந்து தேவையில்லாத வேலை பண்ணாத. அவங்க பள்ளிவாசல் வந்துச்சு அப்படின்னா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லுவாங்க, நிம்மதியாக தூங்க முடியாது, அவங்க பிள்ளைங்க படிக்க கூட முடியாது.
பாஸ்கர் அண்ணா, தாயா பிள்ளையா பழகிட்டு இருக்கோம், உன்னோட விஷத்தை ஏன்ட்ட ஏத்தாத, ஒழுங்கா போயிரு.
செல்வா, நீ தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்க. பள்ளிவாசல் இந்த இடத்துல வச்சுன்னா இதோட விளைவுகளை நீ வந்து சந்திக்க வேண்டியதாக இருக்கும்.
அன்னைக்கு இந்த பள்ளிவாசல் சத்தத்தால் பாஸ்கர் அண்ணன் நிம்மதியாக தூங்க முடியாதுன்னு சொன்னார். ஆனால் இன்னைக்கு அந்த பள்ளிவாசல் சத்தம் தான் எல்லா உயிரையும் காப்பாற்றிருக்குன்னு நினைக்கிற போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அஞ்சு நிமிஷம் சொல்லக்கூடிய அல்லாஹ் அக்பர்ன்ற பாங் சத்தம் நிறைய பேருக்கு பிரச்சனையாக தெரியுது. இன்னும் பள்ளிவாசலை ஏதாவது சொல்லி அதை வரவிடாமல் பண்ணுறதுக்கு தான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் கவலப்பாறை நிலச்சரிவின் போது இறந்து போனவர்களோட போஸ்ட்மார்ட்டம் பள்ளிவாசலில் தான் நடந்துச்சு. இன்னும் சமீபத்தில் வயநாடு குன்னம்பற்றியில் இறந்த சந்தோஷ் என்பவரோட உடலை மக்கள் பார்வைக்கு பள்ளிவாசலில் தான் வச்சுருந்தாங்க. எந்த விதமான இயற்கை பேரிடர்னாலும் பள்ளிவாசல் எப்போவுமே திறந்தே இருக்கும். அது என்றைக்குமே ஜாதி மதத்தை பார்த்தது கிடையாது. ஆபத்தில் சிக்கி இருக்கிறவங்களுக்கு உதவி செய்ய சொல்கிறது தான் இஸ்லாம்.